ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எழுச்சி TNPSC. So TNPSC group 4 எக்ஸாமுக்கு இன்னும் 20 நாள் தான் இருக்குது. நிறைய பேர் நிறைய லெசன் ஒன்றும் படிக்காமல் வச்சுருப்பீங்க. அவங்களுக்குலாம் அந்த லெசன்ஸை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும், எப்படி படிக்கிறது அப்படின்னு. சில பேருக்கு இந்த லெசன்ஸ்லாம் படித்தாச்சு, பட் Revision பண்ணுறதுக்கு நோட் எடுக்க முடியலையே, புக் எடுக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப கவலையாக இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒர்க்கிங் டைமில் கூட ஜஸ்ட் ஆடியோவாக இதை வந்து நீங்கள் காது கொடுத்து கேட்டிங்கனாலே ஓரளவுக்கு நீங்கள் பார்த்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாமே, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ஃபுல்லாமே ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, தெரியலை அப்படிங்கிறவங்க இந்த பாயிண்ட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த Revision வீடியோ போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து எல்லோரும் பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் எஸ்டர்டே வந்து அடிமை வம்சத்துடைய வீடியோ வந்து 2 வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ அதோடைய கண்டினியூஷன் தான் இந்த கில்ஜி வம்சம். ஸோ நெக்ஸ்ட் வம்சம் டெல்லி சுல்தானில் கில்ஜி வம்சம் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இந்த கில்ஜி வம்சம் பார்த்தீங்கன்னா 1290லேருந்து கரெக்டாக 1320 வரைக்கும் இவங்க ஆட்சி செஞ்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட 30 வருஷம் இவங்களுடைய ஆட்சி இருந்திருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த கில்ஜி வம்சத்தில் எப்படி இந்த கில்ஜி வம்சம் தோன்றுச்சு அப்படின்றத நேற்றே சொன்னேன். பால்பனுடைய மகன், மூன்றாவது மகன் கைகுதாபாத். அந்த கைகுதாபாத் வந்து திறமையற்றவராக இருப்பார். அதனால் அவருடைய 3 வயசு மகன் கைமார்ஸ் அப்படிங்கிறவர் அரியணை ஏறியிருப்பார். அது வந்து பெயரளவில் அரியணை. அதனால் அந்த படைத்தளபதியாக இருந்தக்கூடிய ஜலாலுதீன் அப்படிங்கிறவர் தான் வந்து என்ன பண்ணுவார்னா, ஜலாலுதீன் கில்ஜி அப்படிங்கிறவர் தான் ஆட்சியை வந்து நிர்மாணித்து கொண்டு போயிட்டு இருந்திருப்பார். இந்த ஜலாலுதீன் கில்ஜி தான் இந்த கில்ஜி வம்சம் அப்படிங்கிறத தோற்றுவிச்சது இவராக தான் இருப்பார். இந்த ஜலாலுதீன் எத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சிருப்பார்னா 1290லேருந்து 96 வரைக்கும் 6 வருடங்கள் ஆட்சி செஞ்சிருப்பார். இவர் வந்து ஒரு ஆப்கானியர். இவர் என்ன பண்ணார்னா, இவருடைய முழு பெயர் வந்து மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி. மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி. இவர் வந்து சித்தி மேலா அப்படின்னு சொல்கிற மதவாதியை வந்து கொன்னிருப்பார். சித்தி மேலா அப்படிங்கிற மதவாதியை கொன்றவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, ஜலாலுதீன் கில்ஜி. ஸோ இந்த ஜலாலுதீன் கில்ஜியோடைய தம்பி மகன் தான் யாருன்னு கேட்டிங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. ஸோ அலாவுதீன் கில்ஜி யார்? ஜலாலுதீனுடைய தம்பி மகன், சரிங்களா? ஸோ இந்த அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணுவார்னா, ஜலாலுதீன் கில்ஜியை கொலை செஞ்சுட்டு ஆட்சி அரியணையை ஏறிடுவார். ஸோ இதில் கில்ஜி வம்சத்தில் ரெண்டே ஆட்சியாளர்கள் தான் பார்க்க போகிறோம். ஒன்று ஜலாலுதீன் கில்ஜி, ரெண்டாவது அலாவுதீன் கில்ஜி. இந்த அலாவுதீன் கில்ஜி பற்றி தான் நம்ம மேஜராக நிறைய பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ ஜலாலுதீனை பொறுத்தளவுக்கு ஒன்றே ஒன்று தான், அவருடைய வருஷங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க, 1290 to 96. சித்தி மேலாங்கிற மதவாதியை அவர் கொலை பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இப்போ யார் பார்க்க போகிறோம்னா அலாவுதீன் கில்ஜி. இந்த அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் காலத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அவருடைய நிர்வாகம் எப்படி இருந்தது, அவருடைய சீர்திருத்த முறைகள் எப்படி இருந்தது, என்ன மாதிரியான ஆட்சி முறை அவருக்கு இருந்தது அப்படிங்கிற பார்ப்போம். இவர் 1296 ஆட்சி அரியணையில் ஏறி 1316 வரைக்கும் இவர் வந்து ஆண்டுகிட்டு இருந்திருக்காரு, சரிங்களா? அலாவுதீன் கில்ஜி. ஸோ இவர் வந்து நிறைய தாக்குதல்கள் நடத்தியிருப்பார். இந்த அலாவுதீன் கில்ஜி வந்து என்ன பண்ணியிருப்பார்னா, 1307 1307 மாலிக் கபூர் அப்படிங்கிறவரை வச்சு இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா தீபகற்பத்தை தாக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய குறிக்கோளாக இருக்கும். அதனால் 1307 தக்காணத்தில் இருக்கக்கூடிய, மேற்கு தக்காணத்தில் இருக்கக்கூடிய தேவகிரி அப்படிங்கிற இடத்த தாக்குதல் பண்ணி வெற்றி கண்டிருப்பாங்க. 1309 பார்த்தீங்கன்னா வாராங்கல்ல ஆண்டிருந்த பிரதாபருத்திரன் அவரை வந்து வெற்றி கொண்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த பகுதியை கைப்பற்றியிருப்பாங்க. வாராங்கல் பிரதாபருத்திரனை எதிர்த்து இந்த மாலிக் கபூர் தான் வெற்றி கொண்டிருப்பார். அலாவுதீன் கில்ஜியால் அனுப்பப்பட்டவர் தான் அந்த மாலிக் கபூர். 1310 பார்த்தீங்கன்னா ஹொய்சால அரசர் மூன்றாம் வீரவல்லாளன் அவரை வந்து எதிர்த்து வெற்றி கொண்டிருப்பாங்க. இதுக்கப்புறமா தான் 1311 எங்கே வருவாங்கன்னா மதுரை வருவாங்க. ஸோ மதுரைக்கு வந்து சிதம்பரம், திருவரங்கம், திருவிதாங்கூர் இந்த இடங்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போவாங்க. சரிங்களா? இப்போ அதில் பாருங்கள் என்ன பாயிண்ட் பார்த்துருக்கோம். அலாவுதீன் கில்ஜியுடைய டைம் பீரியட் பார்த்தோம், 1296லேருந்து 1316 வரைக்கும். இவர் என்ன பண்ணார்? அலாவுதீன் கில்ஜி வந்து மாலிக் கபூர், அவர் பேர் பாருங்கள் மாலிக் கபூர். ஸோ இந்த மாலிக் கபூர் அப்படிங்கிறவரை வச்சு தான் என்ன பண்ணுவார், 1307 தேவகிரியையும், 1309 வாராங்கல்லையும், 1310 ஹொய்சால அரசர் மூன்றாம் வீர வல்லாளரையும் வெற்றி கொண்டிருப்பார் அலாவுதீன் கில்ஜி. அதுக்கப்புறம் அவர் எங்கே வந்துட்டார்னா நேராக தென்னிந்தியாவுக்கு வந்துட்டார். 1311 கரெக்டாக இந்த மாலிக் கபூர் வந்து மதுரை வந்துடுவார். மதுரை வந்து சிதம்பரம், திருவரங்கம், திருவிதாங்கூர் இந்த 3 பகுதிகள்லையும் கொள்ளையடிச்சிட்டு அங்கேருந்து திருப்பி வந்து எங்கே போயிடுவாங்க, வட இந்தியாவுக்கே போயிடுவாங்க. இதுதான் அவங்க நடத்தின தாக்குதல் அப்படிங்கிறது. ஸோ இந்த இதில் தாக்குதல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இவங்க என்னென்னலாம் நிர்வாகத்தில் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, ஸோ ஃபஸ்ட்டு அஞ்சல் துறை ஏற்படுத்தியிருப்பாங்க. அஞ்சல் துறை ஏற்படுத்தியிருப்பாங்க. ரெண்டாவது ஒற்றையாடல் முறை, இந்த ஒற்றர் துறைன்னு சொல்கிறோம்ல, அது வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா கள்ளச்சந்தையை கண்டறியறதுக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா இடையில ஏமாற்றம் பண்ணுறவங்களுக்கு, ஸோ இடையில ஏமாற்றம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய சதையை வெட்டிடுவாங்க. இடையில ஏமாற்றம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய சதை வெட்டல் பண்ணுறது, இதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா நில அளவை முறை அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தினதே யார் அப்படின்னா இவர் தான், அலாவுதீன் கில்ஜி. இதில் தான் நில அளவை முறை அப்படிங்கிற ஒன்றே வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த delhisulthan வந்து முதன் முதல்ல நில அளவை முறையை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு கேட்கலாம். ஸோ யார்? அலாவுதீன் கில்ஜி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நாட்டின் முதல்ல படையெடுத்தவர் யார் அப்படின்னாலுமே அலாவுதீன் கில்ஜி தான். தென்னிந்தியாவின் மீது படையெடுத்திருப்பார். ஸோ தென்னிந்தியாவின் மீது அது வரைக்கும் எந்த டெல்லி சுல்தானியரும் வந்து படையெடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ அவர் தான் முதல்ல வந்து படையெடுத்திருந்திருப்பார். அடுத்து வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா அவருடைய மூத்த மகன் யாருன்னா கிசிர்கான். கிசிர்கான் அப்படிங்கிறவர் தான் அவருடைய மகன், அலாவுதீன் கில்ஜியோடைய மகன். ஸோ இவரை தான் வந்து ஆட்சி பொறுப்பில் அடுத்து அரியணை ஏறியிருப்பார். வாரிசாக வந்து இவர் அறிமுகப்படுத்தியிருப்பார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிலத்துக்கு நில வரியாக வசூலிக்கிறதுக்கு பதிலாக அதை வந்து கட்டாய உணவு தானியமாக வசூல் பண்ணியிருப்பார் நிலவரியை. யார்? அலாவுதீன் கில்ஜி. ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடித்த பணத்தை அவர் சம்பளமாக இது வரைக்கும் தராதவர். இவர் வந்து மதுவுக்கு தடை, இவர் காலத்தில் மது வந்து தடை விதிக்கப்பட்டிருந்திருக்கு. ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குதிரைக்கு சூடு போடக்கூடிய தாக்குன்னு சொல்லுவாங்க. தாக், குதிரைக்கு சூடு போடக்கூடிய முறைக்கு பேர் தாக்கு. அந்த முறை இவர் காலத்தில் அலாவுதீன் கில்ஜி காலத்தில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்காடிகள் இவர் காலத்தில் நிறைய சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரியான அங்காடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான அங்காடிகள் இருக்குது. திவானி, ரியாசத், ஹானாயி மண்டி. ஸோ என்னென்னது அங்காடிகள் இவர் காலத்தில் இருந்த அங்காடிகள் என்னென்ன? திவானி, ரியாசத், ஹானாயி மண்டி. இந்த அங்காடிகள்லாம் அவர் வந்து யார் பண்ணால் சீர்திருத்தம் பண்ணது யாருன்னு கேட்டாக்கா அலாவுதீன் கில்ஜி. சரிங்களா? இவர் வந்து என்ன பண்ணார்னா கடவுளின் பிரதிநிதி அப்படின்னு சொல்லி தன்னை வந்து நினச்சிக்கிட்டாரு. நம்ம பார்த்தோம் லாஸ்ட்டாக பால்பன் வந்து கடவுளின் நிழல் தான் அரசன் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு. ஆனால் வந்து கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி என்ன சொல்கிறாருன்னா கடவுளுடைய பிரதிநிதி தான் நான் அரசர் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டாரு. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ வந்து செர்சா, நம்ம வந்து இவங்களில் இதில் யாரில் பார்ப்போம்னா செர்சா வந்து முகலாயர் கிடையாது, பட் அதில் வந்து இவர் வருவார். செர்சா, அக்பர் இவங்களுக்கெல்லாம் நில சீர்திருத்தத்தில் முன்னோடி யார் அப்படின்னு கேட்டாக்க அலாவுதீன் கில்ஜி தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின் கேட்கலாம், குரூப் 4ல் வாய்ப்பு இருக்குது. செர்சா அக்பருக்கெலாம் நில சீர்திருத்தத்தில் முன்னோடியாக இருந்தது யார் அப்படின்னு கேட்டாக்க நம்மளுடைய அலாவுதீன் கில்ஜி தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவர் சில கோட்டைகளை கட்டியிருக்காரு. என்னென்ன கோட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலை தர்வாசா, சீரிக்கோட்டை, பாமத்கானா, ஆயிரம் தூண்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில கோட்டைகள் கட்டப்பட்டிருக்கு இவர் காலத்தில். ஸோ என்னென்ன கோட்டைகள்னு பாருங்கள். அலை தர்வாசா, சீரிக்கோட்டை, பாமத்கானா, ஆயிரம் தூண்கள் முதலிய கோட்டைகள் வந்து இவர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ஃபுல்லாக அலாவுதீன் கில்ஜி பற்றி முழுசாக பார்த்துட்டோம். இதில் மெயினாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நிலையான படையை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டால் அலாவுதீன் கில்ஜி தான். அவர் தான் நிலையான ஒரு இராணுவத்துக்கு ஒரு படையை வந்து உருவாக்குனவர். டெல்லி சுல்தானியத்தை ஒருங்கிணைத்து உறுதிப்படுத்தினது யார், எந்த delhisulthan அப்படின்னு கேட்பாங்க. ஸோ யாருன்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பான முறையில் அலாவுதீன் கில்ஜி தான். ஸோ அவர் தான் வந்து என்ன பண்ணார்னா, ஒரு நிலையான படை இருக்குது அப்படின்னாலே அங்கே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்குன்னு நம்மளாக ஒரு தெளிவுக்கு வந்துடலாம். ஸோ அப்போ நிலையான படையை உருவாக்குனது யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. அவர் வந்து டெல்லி சுல்தானியத்தை ஒருங்கிணைத்து உறுதிப்படுத்தினதும் அவர் தான். எல்லாத்துக்கும் மேலே வந்து என்ன பண்ணார்னா, இவர் வந்து இந்த அதுக்கப்புறம் இவருக்கப்புறம் ஆட்சிக்கு யார் வந்திருக்கா அப்படின்னா மாலிக் கபூர் தான் வந்து ஆண்டதாக சொல்கிறாங்க. மாலிக் கபூர் வந்து ஆட்சி செய்யும் போது அவர் கொல்லப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் காசி மாலிக் அப்படிங்கிறவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு, கியாசுதீன் துக்ளக் அப்படிங்கிற பேரில் மாறி வந்து ஆட்சி செஞ்சுருக்காரு. அதுலேருந்து அப்படியே என்ன பண்ணோம்னா இந்த கில்ஜி வம்சம் முடிவடைஞ்சு துக்ளக் வம்சம் தொடங்கும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த கில்ஜி வம்சத்தில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்து என்னென்ன பார்த்தோம். கில்ஜி வம்சத்தில் 1290 to 320 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 வருஷம். ஸோ ஜலாலுதீன் கில்ஜி அப்படிங்கிறவர் தான் அந்த கில்ஜி வம்சத்தை தோற்றுவிக்கிறாரு. அவர் 1290லேருந்து 96 வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காரு. இந்த ஜலாலுதீன் கில்ஜியோடைய தம்பி மகன் தான் யார் அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி. இந்த அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணுவார், ஜலாலுதீன் கில்ஜியை கொலை செஞ்சுட்டு ஆட்சிக்கு இவர் வந்துடுவார். 1296லேருந்து 316 வரைக்கும் அலாவுதீன் கில்ஜி ஆட்சி செய்வார்னு சொன்னேன். இந்த ஜலாலுதீன் கில்ஜி தான் சித்தி மேலா அப்படிங்கிறவரை அந்த மதவாதியை கொலை செஞ்சு ஆட்சிக்கு வந்திருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அலாவுதீன் கில்ஜி நடத்திய தாக்குதல்னு பார்க்கும்போது 1307 தேவகிரியை தாக்கியிருப்பார். ஸோ இந்த தாக்குதலுக்கெல்லாம் வந்து யார் வந்து இந்த தாக்குதல் நடத்தியிருப்பாங்க அப்படின்னா மாலிக் கபூர். மாலிக் கபூர் அப்படிங்கிறவரை வச்சு தான் இந்த தாக்குதல் ஃபுல்லாமே நடந்திருக்கும். மாலிக் கபூர் 1307 தேவகிரி கைப்பற்றப்பட்டிருக்கும். 1309 வாராங்கல் ஆண்டது பிரதாபருத்திரன். தேவகிரியை யார் ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருப்பானா ராமகிருஷ்ணர் அப்படிங்கிறவர் ஆண்டுகிட்டு இருந்திருப்பார். அப்போ 1310 ஹொய்சால் அரசர் மூன்றாம் வீரவல்லாளர். 1311 அவங்க தென்னிந்தியாவுக்கு வந்துடுறாங்க. ஸோ அதன் மூலமாக தென்னிந்தியாவின் மீது படையெடுத்த முதல் delhisulthan அப்படிங்கிறதுக்கும் வந்துடுறாங்க அலாவுதீன் கில்ஜி. 1311 மதுரையில் எந்தெந்த பகுதி அப்படின்னா மதுரைக்கு வந்துட்டு அங்கேருந்து சிதம்பரம், திருவரங்கம், திருவிதாங்கூர் முதலிய கோயில்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அஞ்சல் துறையை ஏற்படுத்துகிறாங்க.
அஞ்சல் துறை ஏற்படுத்துவாங்க. ஸோ கொள்ளையடித்த பணத்தை வந்து சம்பளமாக தராதவங்க வந்து அலாவுதீன் கில்ஜி. கள்ளச்சந்தை இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒற்றாடல் வலைப்பின்னல் அப்படிங்கிற முறையை வந்து ஃபாலோ பண்ணவங்க. இடையில ஏதாவது ஏமாற்றம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய சதையை வந்து வெட்டுறது அந்த முறையெல்லாம் அங்கே இருந்திருக்கு. மதுக்கு தடை, குதிரைக்கு தாக் அப்படிங்கிற சூடு போடும் முறை இதெல்லாம் இருந்திருக்கு. அதை நம்ம பார்த்தோம். எல்லாத்துக்கும் மேலே நிலத்துக்கு வரியாக வசூல் பண்ணாமல் கட்டாய உணவு தானிய கொள்முதல் அப்படிங்கிற முறையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நில அளவை முறை அப்படிங்கிறத முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினது அலாவுதீன் கில்ஜி தான். அதுலேயும் நம்ம பார்த்தோம், திவானி, ரியாசத், ஹானாயி மண்டி முதலிய அங்காடிகளை சீர்திருத்தம் பண்ணது அலாவுதீன் கில்ஜி. சரிங்களா? செர்சா அக்பருடைய முன்னோடி எதில்? நிலத்தை சீர்திருத்தம் பண்ணுறதுல, நில சீர்திருத்தத்தில் செர்சா அக்பருக்கெல்லாம் முன்னோடி யார் அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி தான். அலாவுதீன் கில்ஜி தான் இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவருடைய கோட்டைகள் அலை தர்வாசா, சீரிக்கோட்டை, பாமத்கானா, 1000 தூண்கள் முதலிய கோட்டைகள் வந்து இவர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. இவருக்கு அப்புறமா ஆட்சி ஏறிய அரியணை வாரிசாக இவர் யார் அறிமுகப்படுத்தினார்? கிசிர்கான். இவருடைய மகன் யார்? கிசிர்கான். ஆனால் மாலிக் கபூர் வந்து அதுக்கப்புறம் ஆட்சி செஞ்சதாகவும் அவர் கொல்லப்பட்ட பின்னாடி காசி மாலிக் அப்படிங்கிறவர், காசி மாலிக்னு ஒருத்தர் இருக்கார். இந்த காசி மாலிக் தான் என்ன பண்ணுறாரு? கியாசுதீன் துக்ளக், கியாசுதீன் துக்ளக் அப்படிங்கிற பேரில் ஆட்சிக்கு அடுத்து ஏறுறாரு. அதுலேருந்து என்ன வம்சம் ஆரம்பிக்குது அப்படின்னா அவர் என்ன வம்சத்தை தோற்றுவிக்கிறார்? துக்ளக் வம்சத்தை தோற்றுவிக்கிறார் இந்த கியாசுதீன் துக்ளக். ஸோ துக்ளக் வம்சம் அதுலேருந்து தொடங்குது. இந்த துக்ளக் வம்சம் எத்தனை வருஷம் ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா கரெக்டாக 94 வருஷம் ஆட்சி செய்கிறாங்க. அப்போ பாருங்கள், 1320லேருந்து 1414 வரைக்கும் இவங்களுடைய ஆட்சி இருக்குது. 1414 வரைக்கும். ஸோ துக்ளக் வம்சத்தை தொடங்கி வச்சது யார்? காசி மாலிக் அப்படிங்கிற கியாசுதீன் துக்ளக் தான். ஸோ இந்த துக்ளக் வம்சம் கரெக்டாக 94 வருஷம் இருந்திருக்கு, 1320லேருந்து 1414 வரைக்கும். ஸோ இந்த துக்ளக் வம்சத்தில் நம்ம ஒரு 3 பேரை பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கியாசுதீன் துக்ளக்கு, அதுக்கப்புறமா முகமது பின் துக்ளக்கு, அடுத்ததாக லாஸ்ட்டு ஃபெரோஷா துக்ளக் அப்படின்னு ஒரு 3 ஆட்சியாளர்கள் இருப்பாங்க. அவங்க தான் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ பொதுவாகவே நம்ம எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுன்னா ஒவ்வொரு வம்சமும் அவங்களுடைய அந்த வருஷத்துடைய டைம் பீரியட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த வருஷத்தில் வர்றவங்க ஆட்சியாளர்கள் யார், லைனாக 1 by 1க்கு யார் வர்றா, அவங்களுடைய நிர்வாகம் எப்படின்றது, அவங்க ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்களா, முக்கியமான விஷயங்கள் முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுல தான் நம்ம கொஷின் வரும். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துக்ளக் வம்சம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த துக்ளக் வம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கியாசுதீன் துக்ளக் தான் தோற்றுவிக்கிறார். கியாசுதீன் துக்ளக். ஸோ இவர் வந்து ஆட்சி அரியணை ஏறுறாரு 1320லேருந்து 24 வரைக்கும். இவர் 4 வருஷம் ஆட்சி செய்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா இவருடைய மகன் யாருன்னு கேட்டிங்கன்னா முகமது பின் துக்ளக். ஸோ இந்த துக்ளக்கோடைய மகன் யார்? முகமது பின் துக்ளக்.
ஸோ கியாசுதீன் துக்ளக் வந்து 320லேருந்து 24 வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து டெல்லியில் துக்ளக்காபாத் அப்படிங்கிற ஒரு நகருக்கு அடிக்கல் நாட்டுறாரு. துக்ளக்காபாத் அப்படிங்கிற நகருக்கு அடிக்கல் நாட்டினது கியாசுதீன் துக்ளக் தான். இவர் என்ன பண்ணுறாரு, கியாசுதீன் துக்ளக் முகமது பின் துக்ளக் கிட்ட வாராங்கல்ல ஆட்சி செஞ்ச பிரதாபருத்திரனை போய் வெற்றி கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி மகன் அனுப்பி வைக்கிறாரு. இவரும் போய் வெற்றி பெற்று வர்றாரு. சரிங்களா? ஸோ இதோட கியாசுதீன் துக்ளக் முடிவடைஞ்சிரும். 3 பாயிண்ட் தான். கியாசுதீன் துக்ளக்குடைய மகன் வந்து முகமது பின் துக்ளக் வாராங்கல்ல ஆண்ட பிரதாபருத்திரனை வெற்றி கொள்ள சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. முகமது பின் துக்ளக்கும் வெற்றி கொண்டுட்டு வர்றாரு. கியாசுதீன் துக்ளக் வந்து துக்ளக்காபாத் அப்படிங்கிற ஒரு நகரத்துக்கு அடிக்கல் நாட்டி வைக்கிறாரு. சரிங்களா? இதோட இது முடியுது. நெக்ஸ்ட் நம்ம யார் பார்க்கோம் அப்படின்னா முகமது பின் துக்ளக் வந்துடுறோம். ஸோ இவர் தான் ரொம்ப முக்கியம் துக்ளக்கில். முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக் என்ன பண்ணுறாரு, எத்தனை வருஷம் ஆட்சி செய்கிறாருன்னு பார்ப்போம். இவர் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் ஆட்சி செய்கிறாரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1324லேருந்து 1351 வரைக்கும் இவர் வந்து ஆட்சி பண்ணுறாரு. இவருக்கு ஒரு பேர் இருக்குது. இவருடைய இயற்பெயர் என்ன? ஸோ இந்த அரசர்களுக்கு ஒரு பேர் இருக்கும், அவங்களுக்கு ஒரு இயற்பெயரும் ஒன்று வச்சுருப்பாங்க. அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு நம்ம கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இவருடைய பேர் இயற்பெயர் என்னென்னா ஜானா கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முகமது பின் துக்ளக்கோடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜானா கான். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? பின்னாடி லக்கு. ஸோ எப்படி சொல்லுவாங்க, பின்னாடி லக்கு கிடைக்கணும்னு ஜான் நினச்சானா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்காக தான். ஸோ லக்குங்கிறத ஜான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முகமது பின் துக்ளக் பின்னாடி லக்கு கிடைக்கும்னு ஜான் நினச்சானா அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் நினச்சிக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஜானா கான் அப்படிங்கிறவர், ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும், லால் பக்ஷா அப்படிங்கிற குதுபுதீன் ஐபக் வந்து தலைநகரத்தை வந்து லாகூர்லேருந்து டெல்லிக்கு மாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி. எல்லா ஆட்சியாளர்களும் டெல்லி தான் தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. இந்த முகமது பின் துக்ளக் என்ன பண்ணுவாருன்னா, ஸோ ஃபஸ்ட்டு டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு மாற்றிடுவார். தேவகிரி எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில். ஸோ டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு தலைநகரத்தை மாற்றிடுவார். அப்புறம் தேவகிரியிலேருந்து தௌலதாபாத்துக்கு மாற்றிடுவார். தேவகிரி டு தௌலதாபாத். ஸோ இப்போ இங்கே டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு நடந்து போகணுன்னா 40 நாட்கள் ஆகுமா. ஸோ இதனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா தேவகிரிலேருந்து தௌலதாபாத்துக்கு மாற்றிருக்காங்க. கடைசியாக பார்த்தா திருப்பி என்ன பண்ணுவாருன்னா, டெல்லி வந்து கைவிடப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி இபன் பதூதா மொரோக்கோ நாட்டு பயணி சொல்லியிருப்பார். டெல்லி கைவிடப்பட்ட நிலையில் இருந்துச்சுன்னு. என்ன காரணம்னா டெல்லியிலேருந்து எல்லாருமே தேவகிரி, தேவகிரிலேருந்து தௌலதாபாத்னு போயிட்டாங்க. ஸோ டெல்லியில் அங்கே யாருமே இல்லாத நிலையில் இருந்தது அப்படிங்கிறனால ஸோ தௌலதாபாத்லேருந்து மறுபடியும் அவர் எங்கே போயிடுவாருன்னா டெல்லிக்கே வந்து தலைநகரத்தை மாற்றிடுவார். சரிங்களா? ஸோ வந்து தலைநகரம் மாற்றம் பட்டிருக்கும், அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
யார் டெல்லியிலேருந்து தேவகிரி, தேவகிரிலேருந்து தௌலதாபாத்துக்கு தலைநகரத்தை மாற்றினது அப்படின்னு கேட்டாங்கன்னா முகமது பின் துக்ளக். பின்னாடி வந்து டெல்லிக்கே தலைநகரத்தை மாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி, பின்னாடி டெல்லிக்கே தலைநகரத்தை மாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பின்னுங்கிறத வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இவருக்கு வந்து சில நகரங்களை அவர் நிர்ணயம் பண்ணியிருப்பார். ஸோ இவர் நிர்ணயித்த நகரம் தான் அந்த தௌலதாபாத். யார்? முகமது பின் துக்ளக். அது மட்டும் இல்லை, ஜான் பானா அப்படிங்கிற இன்னொரு நகரத்தையும் அவர் நிர்மாணிச்சிருப்பார். ரெண்டு நகரம் கேட்கலாம், தௌலதாபாத், ஜான்பானா முதலிய நகரங்களை நிர்மாணித்த delhisulthan யார் அப்படின்னு கேட்கலாம், முகமது பின் துக்ளக். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த முகமது பின் துக்ளக் என்ன மாதிரிலாம் பண்ணார் அப்படின்றத பார்க்கலாம். அவருடைய நிர்வாகம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஸோ செம்பு நாணயங்கள், அடையாள செம்பு நாணயங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் இவர் காலத்தில் வெளியிட்ட தங்க நாணயத்துக்கு தினார் அப்படின்னு பேர். ஸோ தங்க நாணயம் வந்து தினார், செம்பு நாணயங்கள், அடையாள செம்பு நாணயங்களும் வந்து வெளியிட்டிருக்காரு. சரிங்களா? ஸோ இவர் வந்து ஒரு என்னன்னா முகமது பின் துக்ளக்கோட ஆசை இந்தியா முழுக்க ஆட்சி செய்யணும் அப்படின்றது. அதனால தான் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், சாரி கேரளா வரைக்கும், காஷ்மீர் டு கேரளா வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணுவார்னா சில பகுதிகள் தவிர ஆட்சி செஞ்சவர் யாருன்னா முகமது பின் துக்ளக். ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அலாவுதீனுடைய நிலவரி வந்து தானியமாக வந்து அவர் வந்து கட்டாய தானியமாக வந்து அவர் வந்து கொள்முதல் பண்ணியிருந்திருப்பார். இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா நிலத்துக்கு வரியாகவே வசூல் பண்ணிட்டு இருந்திருப்பார். சரிங்களா? துக்ளக்கோடைய முன்னாள் படையில் இருந்தவர் தான் யாருன்னா பாமினி. இந்த பாமினி என்ன பண்ணுவார்னா தௌலதாபாத்தை கைப்பற்றிடுவார். தௌலதாபாத்தை கைப்பற்றி பாமினி சுல்தானியம் அப்படிங்கிற ஒன்று அவர் போய் வந்து என்ன பண்ணிடுவார், தனியாக ஒரு ராஜ்யத்தை ஸ்டார்ட் பண்ணிக்குவார். சரியா? இந்த பாமினி யார்? துக்ளக்கோடைய படையில் இருந்தவர் தான். அவர் தௌலதாபாத்தை கைப்பற்றினதுனால பாமினி சுல்தானியம் அப்படின்றத ஒன்றை ஆரம்பித்து அவர் கொண்டு போயிட்டு இருப்பார். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அது ரொம்ப முக்கியமானது. ஸோ மதுரை எப்போ தனி சுல்தானியம் ஆச்சுன்னு கேட்பாங்க. மதுரை வந்து கிபி 1334 தனி சுல்தானியமாச்சு. வங்காளம் வந்து எப்போ தனி சுல்தானியமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 1346 வங்காளம் தனி சுல்தானியமாயிருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த பரணி என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, துக்ளக்காபாத்தில் செம்பு நாணயம் குவியல் கடந்தது துக்ளக்காபாத்தில் அப்படின்னு சொல்லி பரணி வந்து ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு. துக்ளக்காபாத்தில் செம்பு நாணய குவியல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பரணி சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த முகமது பின் துக்ளக் வந்து ஒரு கொடுமையான ஆட்சியாளராக இருந்ததாக தெரிய வருது. என்னன்னு கேட்டால் நிலவரி அதிகமாக வசூல் பண்ணியிருக்காரு. அதனால் இவரை தோஆப் பகுதி மக்கள் வந்து எதிர்த்திருந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து ரெண்டே ரெண்டு முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, தக்காவி அப்படிங்கிற முறையில் தான் இவர் கடன் கொடுத்துருக்காரு.
தக்காவி. சரிங்களா? இவர் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி முகமது பின் துக்ளக் பின்னாடி லக் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்னா, ஸோ பின்னாடி லக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த காவி அணிஞ்சவங்களுக்கு பூரா கடன் கொடுத்துருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தக்காவி, தக்காவி அப்படிங்கிற முறையில் கடன் அளிப்பு கொடுத்துருந்துருக்காரு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா திவானி கோஹி. ஸோ திவானி கோஹி அப்படிங்கிற வேளாண்மை அமைச்சிருக்காரு. திவானி கோஹி அப்படிங்கிறது என்னது? ஒரு வேளாண்மை. அந்த வேளாண்மை முறை அமைக்கப்பட்டிருக்கு இவர் காலத்தில் தான். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் மொத்தமாக யாரை பற்றி பார்த்துருக்கோம்னா முகமது பின் துக்ளக் பற்றி. சரிங்களா? முகமது பின் துக்ளக் பற்றி ஒரு குயிக் ரிவிஷனாக பார்க்கலாமா? முகமது பின் துக்ளக் வந்து 25 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காரு, 1324லேருந்து 51 வரைக்கும். ஸோ இவருடைய இயற்பெயர் ஜானா கான். பின்னாடி லக்கு கிடைக்கும் அப்படின்னு ஜான் நினைக்கிறான்னு நினைக்க சொன்னேன் உங்களை. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தலைநகரத்தை டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு மாற்றி, தேவகிரிலேருந்து தௌலதாபாத்துக்கு மாற்றிருப்பார். ஸோ டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு போக 40 நாள் ஆகும் நடந்து போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தௌலதாபாத்லேருந்து பின்னாடி தலைநகரம் டெல்லிக்கே மாற்றப்பட்டிருக்கும். ஸோ இந்த தௌலதாபாத், ஜான்பானா அப்படிங்கிற நகரங்களை நிர்மாணித்தது யாருன்னா முகமது பின் துக்ளக். சரிங்களா? சரி பாருங்கள், செம்பு நாணயங்கள் அறிமுகப்படுத்தியிருப்பார். தினார் அப்படிங்கிற தங்க நாணயங்கள் வெளியிட்டிருப்பார். காஷ்மீர்லேருந்து கேரளா வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளை ஆட்சி செஞ்ச delhisulthan யாருன்னா முகமது பின் துக்ளக் தான். ஸோ பாமினி அப்படிங்கிறவர் முகமது பின் துக்ளக்கில் வந்து அவர் படையில் இருந்தவர் தான். தௌலதாபாத்தை கைப்பற்றி பாமினி சுல்தானியம் அப்படிங்கிற ஒன்றை அமைச்சு போயிருந்திருப்பார். மதுரை எப்போ தனி சுல்தானியமாக இருக்கும்னா கிபி 1334. வங்காளம் தனி சுல்தானியமானது கிபி 1346. பரணி அப்படிங்கிறவர் துக்ளக்காபாத்தில் செம்பு நாணய குவியல் இருந்ததாக சொல்கிறாரு. அதே மாதிரி இபன் பதூதா அப்படிங்கிற மொராக்கோ நாட்டு பையன் என்ன சொன்னார்? டெல்லி கைவிடப்பட்ட நிலையில இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், தக்காவி அப்படிங்கிற கடன் வழங்கும் முறையை அறிமுகப்படுத்திருந்தது யார் அப்படின்னா முகமது பின் துக்ளக் தான். அடுத்து திவானி கோஹி அப்படிங்கிற வேளாண்மை முறையை அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னு கேட்டாக்க நம்மளுடைய முகமது பின் துக்ளக் தான். சரிங்களா? ஸோ இதில் நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது ஃபெரோஷா துக்ளக், அது மட்டும் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.